அஸ்ஸலாமு அலைக்கும். நல்ல வாழ்க்கை அமைந்தவர்களுக்கு வாழத் தெரியவில்லை. வாழத் தெரிந்தவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைவது இல்லை. சாப்பாடு வாங்கி கொடுக்கும் அளவிற்கு இல்லாவிட்டாலும் சாப்பிட்டியா என்று கேட்கும் அளவுக்காவது உறவுகள் இருந்தால் வாழ்க்கையில் நீங்க தான் பணக்காரன். பணம் பகையாக்கும், பாசம் பரதேசியாக்கும். நீ என்னதான் நல்லதே செய்திருந்தாலும் நீ தெரியாமல் செய்த சிறு தவறை சொல்லிக் காட்டும் உலகம் இது. யாரையும் நம்பாதே, கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை சொல்பவர்கள் யாரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் கொள். நல்லவனாய் இரு, ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாதே. நல்லவனை உலகம் மதிப்பதில்லை. எப்போதும் உண்மை கசக்கும், பொய் இனிக்கும், வேஷம் நம்பப்படும், பாசம் நாசமாக்கப்படும், நேர்மை கண்டிக்கப்படும், குற்றம் கொண்டாடப்படும். மருந்து சீட்டு போலதான் வாழ்க்கையும். என்ன எழுதி இருக்கிறது என்று படைத்தவனுக்கு மட்டுமே வெளிச்சம். அஸ்ஸலாமு அலைக்கும்.